என்னடா என்னட மறுத்து மறுத்துடான்னு பயந்துதாண்டா சொல்லுதான் என் மனசுல இருந்த எல்லாம் சொல்லாம மறைச்சு வச்சிருந்தேன் என்னோட காதலுக்கு எதிரி நீதாண்டா வேற யாரும் இல்ல என்னை விட்டு போ போ

வானத்தில் இருக்கிற மேகமெல்லாம் ஒன்னா திரண்டு எப்படி மழையா கொட்ட போகுதோ அதே மாதிரி நாலு வருஷமா என் மனசுல ஆசையெல்லாம் இந்தாங்க ஒருத்தரோட டைரிய புரட்டி பார்த்தா அவனோட வாழ்க்கை தெரியும் என்னோட டைரி முழுவதும் நீங்க தான் அரைஞ்சிருக்கீங்க எதிர்கால மனைவி பத்தி கற்பனை பண்ணாத இளைஞர்களே இருக்க முடியாது உங்களோட முதல் சந்திப்பிலே நான் நினைக்கிறவன் நீங்க தான முடிவு பண்ண அதே மாதிரி ஒவ்வொரு பொண்ணுக்கும் எதிர்கால கணவனை பத்தி கற்பனை இருக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி நான் இருக்கேன்னு எனக்கு தெரியாது அன்னைக்கு நீங்க இளைஞர்கள் நான் லட்சத்தோடு இருக்குன்னு சொன்னப்போ சூரிய உதிச்ச பிறகு பனித்தர விலகி காட்சிகளெல்லாம் துல்லியமா தெரியற மாதிரி எனக்குள்ள இந்த லட்சமும் பெண்களால பல லட்சவாதிகள் உருவாயிருக்காங்க கால் மாத் கொரு சென்னி, லெனின் கொரு கருப்ஸ் கைய, பார்தி கொரு செல்லம்மா, அதே மாதிரி, என்னுடன் நீங்கள் இருந்தா, என்னுடன் சந்தோஷோம், துக்கும், உரக்கும், கனவு, விடிப்பு, வாழ்க்க, சாந்தி, லட்சியும், எல்லாமே நீங்கள் தான், I love you, I love you, கிதா, ராஜா, நீ உச்சரித்த போதுதான் தெரிந்தது என் பெயரை இத்தனை அழகா என்று ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி உன்னை மட்டுமல்ல உன் உடைமைகளையும் நேசிக்கிறேன் ஐ லவ் யூ உன் இதழ்களில் முடிகிறதோ இல்லையோ இந்த ரோஜா இதழ்களில்